யூடியூப் நேரலையில் biriyani man என்கிற யூடியூப் சேனலை நடத்தி வரும் அபிஷேக் தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பெரும் அதிர்வலையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை பார்த்து அவருடைய தாயாரும் பதறி போயுள்ளார். இது குறித்து விரிவா நமக்கு இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். 10 ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஒருவர் பிரபலமாக வேண்டும் என ஆசைப்பட்டால் ஒன்று அவர் சினிமாவில் இருக்க வேண்டும், இல்லை என்றால் அரசியலில் இருக்க வேண்டும். ஆனால் யூடியூப் வந்த பின்னர் கையில் ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் போதும், யார் வேண்டுமானாலும் செலிபிரிட்டி ஆகலாம் என்கிற நிலைமையும் மாறிவிட்டது. பிரியாணி சமைப்பதில் தொடங்கி பிரசவம் பார்ப்பது வரை இன்றைய யூடியூபுகளில் உருவாக்காத கண்டென்ட்டே இல்லை என சொல்லும் அளவிற்கு சற்று எல்லை மீறி சென்று கொண்டிருக்கும் டிஜிட்டல் உலகம் இதில் மோதலுக்கும் பஞ்சமில்லை என்கிற அளவுக்கு தான் தற்பொழுது உள்ளது. அந்த வகையில் சமீபத்தில் யூடியூபர்களான இர்ஃபான் மற்றும் biriyani man இருவருக்கும் இடையே கடும் மோதலும் ஏற்பட்டது. இது தொடர்பாக இருவரும் மாறி மாறி வீடியோ வெளியிட்டு பதிலடியும் கொடுத்து வந்தனர். இந்நிலையில்தான் கடந்த ஆண்டு யூடியூபர் இர்ஃபானின் கார் மோதி மூதாட்டி ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். அந்த கார் ஓட்டி வந்தது இர்ஃபானின் மச்சான் தான் என்பதால் இந்த வழக்கில் இர்ஃபான் கைது செய்யப்படவில்லை. சிலர் இர்ஃபான் தான் காரை ஓட்டி வந்ததாக கூறி அதுவும் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்நிலையில் biriyani man அபிஷேக் அண்மையில் இந்த விபத்தை விமர்சித்து வீடியோ வெளியிட்டிருந்தார். இதற்கு இர்ஃபானும் பதிலடியும் கொடுத்திருந்தார். இவர்கள் இருவருக்குமான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்த நிலையில் தற்பொழுது biriyani man Abhishek YouTube channel நேரலையில் தற்கொலைக்கு முயன்றுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தனது தற்கொலைக்கு ஜேசன் என்பவர் தான் காரணம் என்று கூறிவிட்டு துப்பட்டாவை மாட்டி தற்கொலை செய்து கொள்ள அபிஷேக் முயல்கிறார். இந்த வீடியோவை நேரலையில் பார்த்த அவரது நண்பர்கள் பதறியெடுத்து அபிஷேக்கின் தாயாருக்கு போன் போட்டு விஷயத்தை கூறியிருக்கிறார்கள். இதனால் பதறிப்போன அபிஷேக்கின் தாய் கதவை தட்டி அவரின் தற்கொலை முயற்சியை தடுத்திருக்கிறார். இது குறித்த வீடியோ காட்சிகள் வெளியாகி சோசியல் மீடியாவில் காட்டுத்தீ போல் பரவி வருகிறது. biriyani man தன் தற்கொலைக்கு காரணம் ஜேசன் என்பவர் தான் என கூறிய நிலையில் அந்த ஜேசன் திமுகவை சேர்ந்தவர் என கூறி ஒரு சிலர் கிளப்பி விட்டுள்ளனர். இதனால் திமுகவினரை நெட்டிசன்கள் சாடி வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.